ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்க, காலையிலேயே சேட்டைகள். இங்கே பாருங்க, பாவம் அவன் மழை பெஞ்சிருந்துச்சா, அதில் அவன் ஒரு மாதிரி உடம்பெல்லாம் சிலிப்பு விட்டு உக்காந்துருக்கான். அவன் வாழை பிடிக்கிறதுக்கு இந்த அலினா பொண்ணு என்ன அட்டகாசம் பண்ணுது. அவனும் வாழை ஒளிச்சு ஒளிச்சு வேற வச்சு பார்த்தான் அந்த இது சோஃபாவுக்கு பின்னாடி. அப்பயும் மேலே ஏறி ஏறி பிடிச்சான். இப்போ பாருங்க, கீழே இறங்கி உட்காந்து பிடிப்பான்டான்னு சொல்லி கீழே இறங்கி உட்காந்து எலி பிடிக்கிறானாம். டேய், நீ அவனுக்கு அம்மாவா? நீ தம்பிடா, நீ தம்பியோ தங்கச்சியோ நீ. உங்க அம்மா தான் இப்படி வாள் கொடுத்து விளையாட வைப்பான், நீனும் கொடுக்குற. நீ சேர்ந்து கொச்சு குத்து அவனை. அதை விட்டுட்டு விளையாடாம வாழை கொடுத்துக்கிட்டு நீ ஜாலியா இங்க வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்க. என்னடா பாக்குற? என்ன பாக்குற? டயர்டா இருக்கா? நேத்தா மருந்தெல்லாம் கொடுத்து எல்லாம் வெளியாயிடுச்சு, அப்புறம் என்ன டயர்டு உனக்கு? ம், இங்க பாரு, அவன் பாரு, இவனுக்கு முந்தா நாள் கொடுத்தது அவன் எவ்வளவு அழகா ஜாலியா ப்ளே பண்றான் பாரு. ஆ, நீ குட் பைடா தங்கம். இங்க பாருங்க, தங்க பிள்ளை, நீ குட் பைடி தங்கம், நீ செல்ல பிள்ளைடி, நீ குட்டி குழந்தடி, நீ குட்டி குழந்தடி நீ. ஏமா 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 ஏமா, என்ன பாக்குது குட்டி குஸ்கா? என்ன பாக்குது? ஏ பெரிய குஸ்கா, நீ ஏன் மூக்கு கருப்பானுக்கு கொஞ்சம் டல்லா தான் இருக்கான் மூக்கு கருப்பன். இன்னும் கொஞ்சம் ரெக்கவர் ஆகல. அவருக்கு முந்தா நாள் கொடுத்த மருந்துக்கு இன்னைக்கு ஆக்டிவா இருக்காரு. இவர் நேத்து கொடுத்த முந்தா நாள், ஆமா நேத்தானே கொடுத்தோம், நேற்று காலையில கொடுத்த மருந்து. ஸோ இன்னும் கொஞ்சம் ஆகும் ரெக்கவர் ஆகிறதுக்கு. நீ விளையாடுடி, நீ விளையாடுடி, நீ உள்ள பூந்துக்கடி, நீ உள்ள பூந்துக்கடி, நீ சின்சான் தம்பி, நீ உள்ள பூந்துக்கோ, நான் விளையாடுறேன். ஓகே ஓகே, பாய் சொல்லு, பாய் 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 சொல்லு, பாய் சொல்லு. அட சொல்லுடா, சொல்லு. முடியாதாம்பா, பாத்துங்க.